சிவகங்கை கீழக்கண்டனி பகுதியில் உள்ள தனியார் மகாலில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகி தமிழ்ச்செல்வன் மற்றும் சிவகங்கை தாலுகா காவல் நிலையத்தில் காவல் சார்பு ஆய்வாளராக பணிபுரிந்து வரும் முத்துராமலிங்கம் இல்ல திருமண விழா நிகழ்ச்சியில் பங்கேற்ற அதிமுக முன்னாள் அமைச்சர் கடம்பூர் ராஜு மற்றும் முன்னாள் அமைச்சர் PR Udhayakumar உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் மணமக்களை வாழ்த்தி பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில்.
அரசியல் களம் எப்படி இருக்குது? தேர்தல் வருது.
அரசியல் களம் தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் உறுதியாகிவிட்டது. நிச்சயமாக 210 தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்று இன்றைக்கு தமிழக தேர்தல் களம் இருக்கின்றது.
சார், அதிமுக வந்து விஜய் மீது கடுமையான விமர்சனம் வச்சிருக்கு. இது வரைக்கும் விமர்சனம் விஜய் கட்சி தொடங்கல இருந்து விமர்சனம் வைக்காத அதிமுக இவ்வளவு அவசியமா இருக்கீங்களா? விஜய் மீது விமர்சனம்
இன்றைக்கு தேவையோ எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் நாங்கள் ஒரு மரபாக வைத்திருக்கின்றோம். எங்களை விமர்சிக்கின்ற நேரத்தில் அது யாராக இருந்தாலும் எந்த கட்சியாக இருந்தாலும் உடனடியாக விமர்சிக்க வேண்டிய நிலை கட்டாயம் எங்களுக்கு ஏற்படுகிறது. எங்களுடைய உரிமை.
இல்ல
அதிமுக ஒன்றிணைன்னு சொல்லி OPS சொல்லியிருக்காரு. அதை பத்தி.
இல்ல, ஆண்டவன் கையில தான் இருக்கு கடைசி கட்டம் அதிமுக இணைவது அப்படின்னு இருக்காரு.
அதிமுக ஒன்றாகத்தான் இருக்கிறது. இல்லை இணைவதற்கு என்ன
இல்ல, அவர் இணைவது ஆண்டவன் கையில, ஆண்டவன் கையில இருக்குது.
அவரே சொல்லிட்டார்ல.
இல்ல, அவர் நேத்து கூட சொல்லியிருக்காரு, அன்னைக்கு கூட கிரீன் சிக்னல் இருக்கு, யார் வேணாலும் வரலாம் அப்படின்ற மாதிரி சுத்தமா சொல்லியிருக்காரு. அதே இது நயினார் நாகேந்திரன் சொல்றாரு, நாங்க NDA கூட்டணி இப்பயே வலுவா இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. வலுவா இருக்கிறதுனால அவர் தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா, இல்ல வரலாம்னு?
இந்திய கூட்டணி வலுவாக இருக்கின்றது, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டில் தேர்தல்கள் திமுகவுக்கு தேர்தல் ஜுரம் வந்துவிட்டது. அவர்கள் டப்பா இன்ஜின் ஓட்ட இன்ஜின் என்று சொல்லுகின்றார்கள். இன்னும் சொல்ல ஓடாத இன்ஜின் திமுக ஆட்சி தான். ஓடாத இன்ஜின் மட்டுமல்ல, 2.0 இல்லை 2.0. அவர் 2.0 என்று ஸ்டாலின் சொல்வது 2.0 தான். இனிமேல் அது ஓடுவதற்கு வழியே இல்லை. ஆட்சி மாற்றம் என்பது நிதர்சனமான உண்மை, காலத்தின் கட்டாயம். தமிழக அனைத்து வாக்காளர்களும் முடிவு செய்துவிட்டார்கள். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாண்புமிகு அம்மாவின் ஆட்சி, எடப்பாடியார் தலைமையில் ஆட்சி வந்தால்தான் தமிழகத்திற்கு விடிவு காலம் என்ற நிலையில தான் தமிழக வாக்காளர் பெருமக்கள் இருக்கின்றார்கள். இதுதான் நிதர்சனமான உண்மை. இதுதான் 2026 தேர்தலில் எதிரொலிக்கப் போகின்றது என்பதுதான் இன்றைக்கு உள்ள
NDA கூட்டணியில் இணைஞ்சிருக்க வந்து டிடிவி தினகரன் வந்து OPS பன்னீர்செல்வம் வந்து இணையணும்னு சொல்லி கேட்கிறாரு. உங்களோட நிலைப்பாடு என்ன சார்? அதிமுக நிலைப்பாடு.
அவருடைய கருத்தை அவர் சொல்லியிருக்காரு. அதுல எங்க நிலைப்பாடுங்கன்னு சொல்லுங்க.
அதே மாதிரி தேமுதிக வந்து சீட்டு வந்து கொடுத்தால் உரிய சீட்டு உரிய இது கொடுத்தா வர்றோம்னு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி?
தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை முடிவதற்கு முன்னால் எதுவும் சொல்வது சரியா இருக்காது.
கனிமொழி தேர்தல் அறிக்கை வந்து கதாநாயகியா இருக்கும், போட்ட கதாநாயகர் இருந்துச்சு, கதாநாயகியா இருக்கும்னு சொல்லி கனிமொழி சொல்லியிருக்காங்க. அது அதிமுக தேர்தல் அறிக்கை திமுக தேர்தல் அறிக்கை வந்து போன கதாநாயகனா இருந்துச்சு, கதாநாயகியா இருக்கும்னு இருக்காங்க.
எப்பயுமே வந்து தேர்தல் அறிக்கையில ஒரு முக்கியமான பங்கு வகிக்கும்.
இந்த வருஷம் என்னை பொறுத்தவரை திமுக தேர்தல் அறிக்கை தான் வில்லனாக இருக்க போகிறது. திமுக கடந்த 2021 அவர்கள் தேர்தல் வாக்குறுதிகளை 15% கூட நிறைவேற்றவில்லை. 524 தேர்தல் வாக்குறுதிகள் எத்தனை நிறைவேற்றப்பட்டது என்பது மக்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும். எனவே அது திருப்பி தாக்குகின்ற ஏவுகணையாக தேர்தல் களத்தில் திமுகவிற்கு அது வில்லனாக மாறும். 2021 அவர்கள் அளித்த தேர்தல் வாக்குறுதிகள் தான் இதோட கதாநாயகம் இல்லை, வில்லன் திமுக.
நன்றி.